அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட பார்வையில் இன்றைக்கி கௌரி சீரியலில் ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வு தான் நடக்க போகுதுங்க. நம்மளோட அகிலாவும் வீணா போன அந்த மூணு பேர், வீணாவோட கோஷ்டி மூணு பேரை சேர்ந்துட்டு துர்காவோட சாந்தி முகூர்த்தத்தை தடுக்கிறதுக்காக புதுசாக ஒரு பிளானை தீட்டிட்டு இருக்கிறாங்க. அது என்ன பிளானுன்னா, ஒரு பெட்ரோல் மாதிரி ஒரு லிக்விடு வாங்கிட்டு வந்து அகிலாண்டேஸ்வரி, அதாவது துர்காவோட உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்த பார்க்குறாங்க. எப்படியும் வந்து சாந்தி முகூர்த்தத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பால் காய்ச்சி எடுத்துகிட்டு போவாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்ட அகிலாண்டேஸ்வரி அந்த பெட்ரோலை வந்து, அதாவது பெட்ரோல் லிக்விடை கேஸ் பர்னரில் போட்டு எல்லாம் பூசி வைக்கிறாங்க. எப்படியும் வந்து துர்கா வந்து பற்ற வச்சு பால் காய்ச்சிட்டு போகும்போது அவள் மூஞ்சி ஃபுல்லாக கருகிட்டு அவள் உயிருக்கு ஆபத்து வந்தால் எப்படி சாந்தி முகூர்த்தம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளானை தீட்டிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்மளோட கோயம்புத்தூர் கோகிலா துர்காவை கொல்றதுக்காக பூச்சி மருந்தெல்லாம் அடித்து கொல்ல பார்த்தாங்க. அப்பயே வந்து மாசாணி அம்மன் வந்து காப்பாற்றிடுச்சு. இப்போ வந்து காப்பாற்றாமலா போக போகுது. ஆனால் இவங்க எவ்வளோ சதி பண்ணாலையும் மாசாணி அம்மன் வந்து தடுக்க போகிறாங்க. இது இப்படி இருந்தாலையும் நேற்று என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஜோசிக்காரருக்கு பணத்தை கொடுத்து அவங்க நா நாள் சரியில்லை, கட்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்கள பிரித்து வைங்கன்னு சொல்ல போகும்போது மாசாணி அம்மன் நீ வந்து நேரில் வந்து அந்த ஜோசியனை மிரட்டி விட்டு போயிடுச்சுங்க. அதனால் ஜோசியர் வந்து பொய் சொல்லலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையான நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, அசோக்கை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, சத்யா டாக்டர் பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.